கர்த்தருடைய நல்ல நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. 20ஆம் சங்கீதம் 4ஆம் வசனம். அவர் உமது மன விருப்பத்தின்படி உமக்கு தந்தருளி உமது ஆலோசனைகளை எல்லாம் நிறைவேற்றுவாராக என்று வாசிக்கிறோம். நம்மளுடைய மன விருப்பங்கள், வாஞ்சைகள், ஏக்கங்கள், எதிர்பார்ப்புகள், தேவைகள் எல்லாவற்றையும் நமக்கு தந்து அருள் செய்கிற நல்ல தேவன் நமது ஆலோசனைகளை எல்லாம், நம்மளுடைய எண்ணங்களை எல்லாம், வாஞ்சைகளை எல்லாம், நினைவுகளை எல்லாம் அவர் நிறைவேற்றுவாராம். அப்படி அவர் நிறைவேற்றுவதற்கு நாம் அவரை நினைக்கிறவர்களாக இருக்க வேண்டும். எப்பொழுதும் நம்முடைய சூழ்நிலைகள் சூழ்நிலையை மாற்றாது, நம்மளுடைய எதிர்பார்ப்புகள் எதிர்பார்ப்பை மாற்றாது. அதை மாற்றுகிற நம்முடைய தேவனை நாம் நோக்கி பார்க்கிறவர்களாக இருக்க வேண்டும். அப்பொழுது நாம் தேவனை நோக்கி பார்க்கிற நேரத்திலே உமது வேண்டுதல்களை எல்லாம் கர்த்தர் நிறைவேற்றுவாராக என்று அடுத்த வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். நாம் தேவனை நோக்கி பார்க்கும் பொழுது உங்களுடைய வேண்டுதல்கள், விண்ணப்பங்கள் எல்லாவற்றையும் தேவன் கேட்டு உங்களுக்கு நிறைவேற்ற அவர் நல்லவராகவே இருக்கிறார். யோபு சொல்லும் பொழுது, தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்று வாசிக்கிறோம். அப்படி அவர் நம்மளே செய்ய நினைத்த ஒரு காரியம் கூட தடைபடாதபடி அவர் சகலவற்றையும் செய்ய போதுமானவர். நாம் நம்முடைய வாழ்க்கையிலே அநேக நேரங்களிலே தேவனை மறந்தவர்களாய், பின் வைத்தவர்களாய், அநேக காரியங்களிலே நாம் முயற்சி செய்துவிட்டு நம்மளுடைய சுய பலத்தால் முடியாத பட்சத்திலே தேவனண்டை வந்து நிற்கிறோம். நாம் அப்படி இல்லாதபடி முதலாவது தேவனை தேடுகிறவர்களாகவே இருப்போம். யோனாவை குறித்து நாம் பார்க்கும் பொழுது 2ஆம் அதிகாரத்திலே அவர் தன்னுடைய இயலாமையை அறிக்கையிட்டு கொண்டே இருக்கிறார். சமுத்திரத்தின் நடுமையத்திலே என்னை தள்ளிவிட்டீரே, நீரோட்டம் என்னை சூழ்ந்து கொண்டதே, எல்லா அலைகளும் என்மேல் புரண்டு போகிறதே, தண்ணீர்கள் என்னை நெருக்குகிறது, கடல் பாசி என் தலையை சுற்றி கொண்டது, பூமியின் தாழ்பால்களில் என்னை அடைக்கிறதா இருக்கிறது என்று அவர் புலம்பி முடித்த நேரத்திலே 2ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்திலே, என் ஆத்துமா என்னில் தோய்ந்து போகையில் கர்த்தரை நினைத்தேன், அப்பொழுது என் விண்ணப்பம் உமது பரிசுத்த ஆலயத்திலே உம்மிடத்தில் வந்து சேர்ந்தது என்று சொல்கிறார். எல்லாவற்றையும் அவர் அறிக்கையிட்டு தன்னுடைய சோர்வுகளையும் தன்னுடைய இயலாமையும் குறித்து அப்படிப்பட்ட நெருக்கத்திலே இருக்கும் பொழுது அவர் அதையே நினைத்து கொண்டு பின்பு கடைசியாக நான் கர்த்தரை நினைத்தேன், என் ஆத்துமா என்னிலே தோயும் போது என்று சொல்லுகிறார். அப்பொழுதும் என் விண்ணப்பம் இடத்தில் வந்ததென்று. இதே போலதான் நாமும் நம்மளுடைய அநேக நம்மளுடைய சுயத்தினாலே எடுக்கிற முயற்சிகள் தோல்வியடையும் பட்சத்திலே தேவனிடத்திலே வருகிறவர்களாய் இருக்கிறோம். இதை அனுபவித்த யோனா 2:9 சொல்லுகிறார், பொய்யான மாயையை பற்றி கொள்ளுகிறவர்கள் தங்களுக்கு வரும் கிருபையை போக்கடிக்கிறார்கள் என்று சொல்லுகிறார். இப்படி மாயையான காரியங்களை பின்பற்றுகிறவர்கள் தேவன் தருகிற கிருபையை வீணாய் போக பண்ணுகிறார்கள் என்று நம்மை எச்சரிக்கிறவராகவே இருக்கிறார். ஆகவே யோபு சொல்லும் பொழுது எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார் என்ற நம்பிக்கை இந்த நாளிலே உங்களிடத்திலே காணப்பட வேண்டும். தேவன் நமக்கென்று வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களையும் நம்முடைய வாழ்க்கையிலே குறித்து வைத்திருக்கிற ஒவ்வொரு திட்டங்களையும் தேவன் அதனதின் காலத்திலே நேர்த்தியாய் செய்து முடிப்பார். சங்கீதக்காரன் சொல்லும் பொழுது உம்முடைய ஆலோசனையின்படி நீர் என்னை நடத்தி என்று சொல்லுகிறார். நாம் தெய்வ சித்தத்திற்கு ஒப்பு கொடுத்து நாம் நம்மளுடைய மன விருப்பத்தை தேவனிடத்திலே சொல்லிக்கொண்டே இருப்போமானால், தேவனை நீங்கள் நினைப்பீர்களானால் தேவன் உங்களுடைய எல்லா காரியங்களையும் நிறைவேற்றுவார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். எனக்கு ஆலோசனை தந்த கர்த்தரை துதிப்பேன் என்ற வேத வார்த்தையின்படி கர்த்தாவே, நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு நல்ல ஆலோசனை கர்த்தராய் கூட இருந்து நடத்துவீராக. உம்முடைய பிள்ளைகளுடைய மன விருப்பங்கள், வாஞ்சைகள், ஏக்கங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் நிறைவேற்றுவீராக. அவர்களுடைய எண்ணங்கள் எல்லாம் ஈடேறும்படியாய் ஜெபிக்கிறேன். உம்மால் செய்யக்கூடாத அதிசயமான காரியங்கள் ஒன்றுமில்லை. உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே நீர் குறித்த ஒவ்வொரு காரியங்களையும் அதனதின் காலங்களிலே நேர்த்தியாய் நிறைவேற்றுவீராக. ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் உம்மை நினைத்து முதலாவது உமக்கு முதலிடம் கொடுத்து உம்மை தேட, உம்மை நேசிக்க கர்த்தாவே அப்படிப்பட்ட கிருபைகளை நீர் தந்து பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. கர்த்தாவே, நீர் கொடுக்கிற கிருபைகளை போக்கடிக்காதபடி அதை உறுதியாய் பற்றிக்கொள்ள கர்த்தர் அனுக்கிரகம் செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.